ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இஸ்லாமிய சகோதரத்துவ அறக்கட்டளையின் உடுமலைப்பேட்டையின் சார்பாக வருடந்தோறும் பழனிக்கு பாதயாத்திரையாக செல்லும் பக்த கோடி பெருமக்களுக்கு இஸ்லாமிய சமூகத்தின் சார்பாக இஸ்லாமிய தொப்புள் கொடி உறவுகள் அவர்களுக்கு இளைப்பாறுவதற்காக அவர்களுக்கு தேநீரும் பிஸ்கட் தண்ணீர் என்ற போன்ற இதர விஷயங்களையெல்லாம் கொடுத்து அவர்களை குஷிப்படுத்துகிறோம், அவர்களை ஊக்கப்படுத்துகிறோம். அவருடைய நடைப்பயணத்தை எளிதாக்கிறதுக்காக நாங்களும் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையிலே இந்த வருடமும், அதாவது நான்காவது வருடமாகவும் இஸ்லாமிய சகோதரத்துவ அறக்கட்டளையின் சார்பாக இந்த பணியை மேற்கொண்டுள்ளோம். இந்த பணிக்காக ஒத்துழைப்பு தந்த எங்களுடைய நிர்வாகத்தின் சார்பாகவும் எங்களுடைய உஸ்தாத்மார்கள் சார்பாகவும் எங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இஸ்லாமிய சகோதரத்துவ அமைப்பு IBT அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலமாக கடந்த இது 3வது வருஷமாக வந்து பழனிக்கு வந்து பாத யாத்திரை போகிற ஒவ்வொரு நம்ம சொந்தங்கள் அனைவருக்கும் தண்ணீர் பாட்டில், டீ, பிஸ்கட் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அவங்களோட இறை பணியில் அவங்களோட இறை சம்மந்தமாக நடக்கக்கூடிய ஒரு இதில் நாங்களும் வந்து ஒரு தொப்புள் கொடி உறவாக பங்கெடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுல உண்மையிலே ஒரு பெருமையாக இருக்குது. நாங்கள் வந்து இனி மென்மேலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு க்ளவுஸ் கொடுக்கணும், இல்லை அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் மெடிக்கல் இதெல்லாம் பண்ணணும்னு நாங்கள் போன வருஷமே பிளான் பண்ணோம். ஆனால் ஒரு சில ரீசனால் இந்த வருஷம் பண்ண முடியல. ஆனால் வர வருஷத்துலேருந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து மருத்துவ உதவியும் கூட நாங்கள் தொடர்ந்து ஆரம்பிக்கலான்னு இருக்கோம். அதுக்கு நல்லுணர்வு கொண்ட அனைத்து உங்கள் சொந்தங்களோட அனைவரும் உங்களோட ஆசீர்வாதம் இருந்தால், உங்களோட அன்பு இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் இதை விட மென்மேலும் வந்து அதிகப்படுத்துவோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம்.
யார் ஒருத்தங்க போஸ் நாங்கள் திரும்பி சோத்தாங்கைக்கு பின்னாடி முதுகு கிட்ட இப்படி ஓட்டுவோம். அப்புறம் பேகுல ஓட்டிட்டு மேலே துண்டு போடுறக்கூடாது, மறைச்சிரும். ஓகேவா? உடுமலைப்பேட்டையில் ஒரு பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி மேலே போயிட்டார், ஊருக்கு போயிட்டார். பல்லட தாராபுரத்தில் ஒரு பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. புரியுதா? நிறைய பேர் கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம வருவாங்க, சில பேர் வந்து கவனக்குறைவாக வருவாங்க, கூட்டத்தில் வருவாங்க. நம்ம சாமி கும்பிட போகிறோம், எங்கே போகிறோம்? ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் போகணும், அகலமாக நடக்கக்கூடாது. சரியா? ரொம்ப கவனமாக நடக்கணும். நைட்டு வந்து நடக்கக்கூடாது. நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல தூங்கணும். தூங்கி குழந்தையெல்லாம் கூப்பிட்டு வரீங்க, லேடிஸோட வரீங்க, பாதுகாப்பாக வரணும். ரைட், பாதுகாப்பு. இதில் டீ சாப்பிடுங்க, எல்லாம் வச்சிருக்காங்க. ரைட், வெரி குட், வெரி குட். இதை சாப்பிட்டு விட்டு மெதுவாக உண்மையை சொல்லித்தான் ஆகணும். உடுமலைப்பேட்டையில் ஒரு இடம், பல்லட தாராபுரத்தில் உயிர்.
அதனால தான் நீங்கள் போகும்போது குடும்ப விஷயத்துல பேசிட்டு அகலமாக நடக்காம ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் நடங்க. நைட் நேரம் நடக்காதீங்க, தூங்குங்க. ஏதோ நல்லா பாதுகாப்பாக நடங்க. லேடிஸ் தூங்கு, காலையில் நடங்க, முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நடங்க. அதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள் இவ்வளோதான். பைக்கில் என்ன அறிவு என்னால முடிஞ்ச அறிவுரை இதுதான். இதை வந்து கடைபிடிச்சு போங்க. முருகனை போய் பாருங்க, நல்லா வர வாங்கிட்டு வாங்க. எப்படி கிளம்புங்க அதே மாதிரி நல்லபடியாக வீடு போய் சேருங்க. அவ்வளோ, வேற ஒன்றும் கிடையாது. சரியா? ரைட். எல்லாருமே இந்த இடத்துல பின்னாடி ஒட்டிக்கிங்க. சரியா? ஒட்டு பாருங்க, நீங்க இவர் ஒட்டிக்குவாரு, மேலே துண்டு போடுவாரு, அப்போ ஸ்டிக்கர் தெரியாது. அப்போ அதை புத்திசாலித்தனமா நம்ம ஒட்டி அவ்வளோ, கிளம்பு போங்க.